எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா
திணை உப்புமா தான் செஞ்சு காட்ட போகிறேன். திணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்புமா செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப அதிக சத்து. இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாதத்துக்கு ஒரு 4 தடவை 5 தடவையாவது எடுத்துக்கோங்க. தினமும் எடுத்துக்கிறது வந்து ஒரு நல்லது தான். ஆனால் தினமும் எடுத்துக்கிறத விட மாதத்தில் ஒரு 4 நாள் 5 நாள் எடுத்துக்கலாம். நம்ம சாதாரணமாக இட்லி தோசை ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்றோமா, உப்புமா ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்றோமா, அந்த மாதிரி சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு திணை எடுத்திருக்கேன். அது நார்மலான ஒரு சட்டியில் வறுத்துட்ருக்கேன். நல்லா வாசனை வர வரைக்கும், அதாவது ரொம்ப கறியிடெல்லாம் கூடாது, சும்மா ஜஸ்ட்டு ஒரு சூடாகணும். வறுத்துட்டு மொதல் நாள் ராத்திரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சட்டியில் நான் வந்து போட்டுட்டு நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை ஊற வைக்க போகிறேன். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்கள், அப்புறம் வந்து இந்த கொள்ளு வகைகள், அப்புறம் பருப்பு, இது எல்லாமே வந்து நைட்டு ஊற வச்சு நம்ம அடுத்த நாள் சமைச்சு சாப்பிட்டாதான் நம்ம உடம்புக்கு வந்து செரிமான ட்ரபிள்லாம் வந்து எதுவுமே இருக்காது. இல்லைன்னா நீங்கள் ஊற வைக்காம வந்து அப்போவே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும்னு நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா வயிறு ட்ரபிள் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் உங்களுக்கு அதோட சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக உடம்புல கிடைக்காது. ஸோ இரவு வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு நாளைக்கு பார்க்கலாம். இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சோன்னா நான் வந்து இதை பார்த்தேன். நல்லா தண்ணி வந்து கிளியராக இருக்கிற மாதிரி நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், ஓரமாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பில் வந்து தாளிக்கிற விஷயங்கள்லாம் தாளிச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், அப்புறம் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். கடுகு ஒரு 1/4 டீஸ்பூனு, சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உளுந்து ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சம் கட்டி பெருங்காயம் ஒரு 2 பீஸ் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் வந்து தாளிச்சிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் மீடியமாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கேரட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு 1/4 துண்டு இஞ்சி, இது எல்லாமே சாப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சுட்டு இதில் நான் சேர்த்துருக்கேன். இதை வதக்கிட்டு இருக்கும் பொழுதே திணை வந்து நான் தண்ணியில் வந்து வடித்து ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எனக்கு கையால் போட்டால் தான் சரியாக வரும், அதனால அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா திணை வந்து வடித்து வச்சுருக்கேன் இல்லையா, தண்ணியெல்லாம், இதை வந்து இதில் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் சும்மா லைட்டாக வந்து இதை ரோஸ்ட் பண்ணால் போதும். நம்ம ஏற்கனவே நம்ம நைட்டு ரோஸ்ட் பண்ணி தான் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சோம். இப்போ இதுக்கு ஒரு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேருங்க.
2.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம சிம்லே வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா திணை வந்து வேகாது, அடி பிடிச்சிடும். அதனால சிம்மில் அடுப்பை வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வைக்கலாம். அடிக்கடி திறந்து விட்டும் கிளறி விடணும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் இதில் வந்து சுத்தமாக இல்லை, அதில் கொஞ்சம் நல்லாவே வத்திருச்சு. இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ கடைசியாக சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு நம்ம செஞ்சோம்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சே வந்து நீங்கள் இதை அப்படியே சிம்லேயே வந்து வேக விட்டுருங்க. கடைசியாக நம்ம நெய் சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஓப்பன் பண்ணியே நம்ம வந்து இந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா திணை உப்புமா அருமையாக தயாராகிருச்சுங்க. பாருங்க, எவ்வளோ அருமையாக திணை உப்புமா அருமையாக செஞ்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சூடாக நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் பரிமாறணும். வீட்டில் நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா ஆறி போனதுக்கு அப்புறம் கொடுக்காதீங்க. சூடாக இருக்கும் போதே எல்லாருக்கும் பரிமாறுங்க. இது வந்து இப்போ காலையில் பண்ணீங்கன்னா ஈவினிங் சாப்பிட்றீங்க, மிச்சம் இருந்ததுன்னு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வறண்டு போன மாதிரி தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் சாப்பிடுவாங்க. உடம்புக்கு சத்தான ஒரு ஆகாரம் இது. இதோட வந்து தேங்காய் சட்னி நான் வந்து இதுக்கு நான் செஞ்சுருக்கேன். இதோட ரெசிபி நான் அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லலாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நானும் இதில் இருக்கேன். கண்டிப்பாக என்னோட பேஜை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.